கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் அன்பு செல்லமே, எனக்கு தீங்களித்தவர்களுக்கு என்ன தண்டனை முருகா என்று என்னை நீ கேட்டுக்கொண்டு இருக்கிறாய். இதோ உனக்கு தீங்கிழைத்தவர்களுக்கும் துரோகம் செய்தவர்களுக்கும் சரியாக என்ன தண்டனை என்பதை தெளிவாக கூறுகிறேன். இறுதி வரை கேள், இறுதியில் உன் கேள்விக்கான விடை கிடைக்கும். இப்பொழுது எல்லாமே அதிகமாக புலம்ப ஆரம்பித்து விட்டாய். முருகா, உன்னை வணங்காத நாளில்லை, ஆனாலும் இன்னும் என் பிரச்சனை தீர்ந்த பாடில்லை. மாறாக நாளுக்கு நாள் என் பிரச்சனை அதிகமாக கொண்டே வருகிறதே, என்ன செய்வது என்று கூட தெரியவில்லை. சில நேரங்களில் ஒரு முடிவுக்கு வந்து விடலாமா என்று கூட நினைத்து விடுகிறேன். என்றோ நாளையோ என்றாவது நீங்கள் எப்படியாவது என்னை காப்பாற்றி விடுவீர்கள் என்ற நம்பிக்கையில் என் முடிவை தினமும் தள்ளி போட்டு கொண்டே வருகிறேன். ஆனால் எனக்கு ஒரு முடிவை இன்னும் வரவில்லை. சரியான முடிவு இன்னும் நீங்கள் தரவும் இல்லை என்று புலம்பிக் கொண்டுதானே இருக்கிறாய். என் தங்கமே, இதோ உன் புலம்பலுக்கு ஒரு சரியான முடிவு தர நான் உன் பார்வைக்கு வந்து விட்டேன். முதலில் ஒன்றை புரிந்து கொள். உனக்கு எந்த அளவிற்கு உன் மீது நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவிற்கு தான் உனக்கு கிடைக்கின்ற பலனும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். செய்த புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப கர்மாவை அனுபவிக்கிறாய். நீ இப்பொழுது அனுபவிக்கும் கஷ்டங்கள் தாங்க முடியாமலும் தவிக்கின்றாய். அதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் ஒன்றை புரிந்து கொள். உன் துரோகத்தில் பெரும் பகுதியை நான் என் குழந்தைக்கான அனுபவத்திற்கு கொண்டிருக்கிறேன். உன் பாவ கணக்கினை கர்ம வினைகளையும் விரைந்து தீர்க்கவே உன்னை விட அதிகமாக நான் இங்கு போராடி கொண்டு இருக்கிறேன். இந்த சூழ்நிலையில் எனக்கு உன்னுடைய ஒத்துழைப்பு தேவை. நீ எதுவும் செய்ய தேவையில்லை. உன் மனதை மட்டும் அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான குழப்பங்களையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கான வெற்றி உன்னிடமே வந்து சேரும். நான் கூறியது எதுவும் உன் வாழ்வில் நடக்காமல் இருக்காது. ஒவ்வொன்றும் உன் எதிர்கால வாழ்வில் நடக்க இருப்பதே ஆகும். நான் முன்கூட்டியே உன்னிடம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். இதுவரை நான் உனக்கு கூறிய என் வாக்குகள் ஒன்று விடாமல் உன் வாழ்வில் நல்லதாகவே நடந்து இப்பொழுது நீ உன் உழைப்புக்கு உண்மையாக இரு. உன் உண்மையான மதிப்பு தெரியாத மனிதன் மிருகங்கள் மத்தியில் அகப்பட்டு கொண்டு தவிக்கிறாய். கவலை வேண்டாம் செல்லமே, அங்கு நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ உன்னுடைய கடமைகளை மட்டும் சரிவர செய். வா, உன் உள்ளத்தில் எப்பொழுதும் குழப்பம் வந்தாலும் நான் உன்னோடு உன்னுள்ளே இருக்கிறேன் என்பதை நினைத்துக்கொள். உன் குழப்பங்கள் அனைத்தும் தீரும். உனக்கான காலம் வந்துவிட்டது. உன் கடமைகளை மட்டும் சரிவர செய்து வா. உன் உள்ளத்தில் எப்பொழுதும் குழப்பம் வந்தாலும் நான் உன்னோடு உள்ளேன் இருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். உன் குழப்பங்கள் அனைத்தும் தீரும். உனக்கான காலம் வந்துவிட்டது. மகளே, மகனே, இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்கப் போகிறது. நீ நிச்சயம் சந்தோஷமாக இருப்பாய். இனி காலமெல்லாம் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உன் குழப்பங்கள் எல்லாம் தீரும். உன் கேள்விகள் அனைத்திற்கும் நல்லதொரு விடை கிடைக்கும். உன் வாழ்க்கையில் நல்லதொரு முடிவு கிடைக்கும். ஆனால் இந்த முடிவில் உன் வாழ்க்கை முடிந்து விடாது. இந்த முடிவின் மூலமே உன் வாழ்க்கை புதிதாக ஆரம்பிக்கும். நீ என் செல்ல பிள்ளை. என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்த பார்த்து ஆசைப்படுபவர்கள் எல்லாம் அதற்கு எதிரான பலனை நான் கண்டிப்பாக தருவேன். நான் உன்னோடு இருக்கையில் எதற்கும் கடுவளவு கூட கலங்காதே. யாரும் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்று தோன்றும். ஆனால் கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள், நல்லதை செய்கிறார்கள், நான் மட்டும் கஷ்டப்படுகிறேன் என எரிச்சலோடு கவலையோடு நீ இருக்கிறாய். அவர்கள் எல்லாம் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்பொழுது உள்ள மேன்மையில் இருந்து கீழே தள்ளப்படுவார்கள். நீயோ விருட்சத்தை போன்றவன். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேகம் வேறு உன்னை மாற்றி சென்றாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர்விட்டு இருக்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வருகின்ற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். நம் என்கின்ற கஷ்டப்படுவதைப் போலத்தான் நமக்கு துரோகம் அளித்தவர்கள் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பது உனக்கு சரியாக தெரிந்துவிட்டால் நிச்சயம் அவர் மீது கோபப்பட மாட்டாய். அவர்களுக்காக நிச்சயம் பரிதாபப்படுவாய். இன்று நான் நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய் என்று தவறி தவறியலை பார்த்து கொள்ளும்போது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவருக்கான பரிதாபப்படு. இப்படி செய்யும் போது எத்தனை சூழ்நிலையில் நீ பாதிக்கப்பட மாட்டாய். ஏனெனில் அப்போது உன் மனதை படிக்கின்ற நான் நிச்சயம் வெகுமதிப்பினை அள்ளித் தருவேன். யாராக இருந்தாலும் உன் துன்பங்களை அவர்கள் கரைத்து கொண்டு இருக்கிறார்கள். உன் கர்மாக்களை அவர்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் காணாத தண்டனையை அவர்கள் அனுபவிக்கும் காலத்திலேயும் கூட அவர்களை பார்த்து நீ ஏளனம் செய்யாதே. அவர்கள் செய்கின்ற தவறை நீயும் செய்து விடாதே. அவர்களை பார்த்து இரக்கப்பட்டு விட்டு அப்பொழுது நீ கூட உன்னால் முடிந்த உதவிகளை அவருக்கு செய்து வா. இவ்வாறாக உன் மனப்பக்குவப்பட்டு விட்டால் அதற்கு மேலாக உனக்கு எல்லா புண்ணிய கணக்குகளும் பல மடங்காக உயரும். எப்பொழுதும் யார் மீதும் கோபப்படாதே. எல்லோர் மீதும் அன்பையே விதைத்து கொண்டு வா. உன் எதிரியே ஆனாலும் துரோகியே ஆனாலும் பேரன்போடு செழித்து கொண்டு இரு. இவ்வாறாக உன் மனப்பக்குவப்பட்டு விட்டால் நன்மையை தவிர வேறு எதுவும் உன்னை நெருங்காது. நான் இங்கு பல்வேறு மன உளைச்சல்களிலும் கஷ்டங்களிலும் தவித்து கொண்டு இருக்கிறேன். ஏனப்பா நீங்கள் என்னை ஏறெடுத்து பார்க்கவில்லை என்று என்னை நோக்கி நீ கதறுவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் நினைத்து தவிப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ என்னை அறிய முன்பாவே நான் உன்னை அறிந்தவன். நீ உனது தாயின் கர்ப்பத்துக்குள் வருவதற்கு முன்பே உன்னை பற்றிய விவரங்கள் அனைத்தையும் எனக்கு தெரியும். நான் உருவாக்குவதற்கு முந்தியவன். எனக்கு துவக்கம் என்பதை எப்போதும் இல்லை, அப்படியே முடிவும் என்பதும் இல்லாதது. நீ முதல் முதலாக என்னால் படைக்கப்பட்டது. முதல் கர்ம வினையாக எடுக்கின்ற ஒவ்வொரு பிறவியும் நான் அறிவேன். இந்த பிறவியும் இனி வரும் பிறவியும் கூட நான் அறிவேன். நான் வெறும் விக்கிரகமோ சிலையோ அல்ல என்று முழு சரீரத்திலும் பேசாமல் போனாலும் சகல இடங்களிலும் வியப்பித்து உனக்காக நான் உலாவிக் கொண்டுதான் இருக்கிறேன். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. உன்னை காக்கின்ற பிரதீப வாயு நான் தான். உன்னை துக்கத்திலும் நீ அழும்போதும் துடைக்கும் கைகளும் நான் தான். உன் மனம் சற்று தோற்று கொள்ளும் போது கருமத்தின் தீவிரத்தை இதுவரை நான் அனுமதித்ததே இருந்தது கிடையாது. அதே போலத்தான் இனி அது நடக்கவும் நடக்காது. பாதுகாப்பதற்காகத்தான் நான் உன்னோடு இருக்கிறேன். ஒவ்வொரு மணிப்பொழுதும் நான் உன்னை தோற்கிறேன். கவலைப்படாத இரு. உனக்கு தேன் இழைத்தவர்களுக்கு சரியான தண்டனை நிச்சயம் காலந்தோறும் வரும் பொழுது நான் அவர்களுக்கு கொடுப்பேன். நீ நம்பிக்கையோடு நல்லதை நினைத்து நல்லதே செய். உனக்கு நல்லதே நடக்கும். என்னை நம்பினால் நல்லது மட்டும்தான் நடக்கும். யாமிருக்க பயமேன். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி.